அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பள்ளிவாசலில் தங்கி இஃதிகாஃப் இருப்பது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் இறுதி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருப்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பள்ளிவாசலில் தங்கி இஃதிகாஃப் இருப்பது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் இறுதி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருப்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.